ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மெட்டலில் வரக்கூடிய சில்வர் கலர் வளையல் அப்புறம் வந்து கோல்டு கலர் வளையல் வந்து தனி வளையல். இந்த சில்வர் தனியாக ஒரு பாக்ஸில் வரும், கோல்டு தனியாக ஒரு பாக்ஸில் வரும். அது என்னென்ன சைஸில் வருது, என்னென்ன டசனில் வருதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா வந்து டுவெல் சைஸ்லேருந்து ஸ்டார்டிங் ஆகுது வளையல். இது பார்த்தீங்கன்னா டுவெல் சைஸ் வளையல். ஒரு ரோலுக்கு பார்த்தீங்கன்னா நாலு டஜன் வரும். ஒரு பாக்ஸுக்கு வந்து மூணு சைஸு, டுவெல் சைஸ் வரும், டுவெல்லு, ஃபோர்டீனு, அப்புறம் வந்து டூ பாயிண்ட் ஜீரோ, மூணு சைஸ் தான் ஒரு பாக்ஸுக்கு வரும். அப்புறம் டூக்கு அடுத்து டூ பாயிண்ட் டூ வந்து இந்த க கட் சைஸில் வந்து வராது. Two four two six two eight ஒரு பாக்ஸ் வரும். இது பார்த்தீங்கன்னா two four two four two six two eight இது தனியாக ஒரு பாக்ஸ்லையும், டுவெல்லு ஃபோர்டீனு டூ இது ஒரு பாக்ஸ்லேயுமே வரும். ஆனால் two size two point two six மட்டும் இதில் வராது. டூ பாயிண்ட் சைஸ் தனியாகவும் கிடைக்காது. இந்த தனி கோல்டு தனி சில்வரில் வந்து இந்த ரெண்டு சைஸுமே வராது. இந்த டூ பாயிண்ட் டூ மட்டும் தனியாக கட் சைஸ் மட்டும் வராது. மற்ற இந்த மூணு சின்ன மூணு சைஸ் ஒரு பாக்ஸும் பெரிய மூணு சைஸ் ஒரு பாக்ஸ்லேயும் வந்துடும். பெரிய சைஸ்லேயும் பார்த்தீங்கன்னா அப்படி தான் ஒரு ரோலுக்கு வந்து நாலு டஜன் வரும். இது வந்து நாலு டஜன் ரோலு. மூணு சைஸ்லேயும் அப்படி தான் வரும். டூ பாயிண்ட் ஃபோர்லேயும் அப்படி தான் வரும், டூ பாயிண்ட் சிக்ஸ்லேயும் அப்படி தான் வரும், டூ பாயிண்ட் எயிட்லேயும் அப்படி தான் வரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு டஜன் பார்த்தீங்கன்னாக்கா நாற்பது ரூபா அந்த ரேஞ்ச் வருது பாருங்கள். இது ஃபுல்லாகவே ஃபுல் ஷைனிங் வளையல், மெட்டல். இது வந்து கண்ணாடி கிடையாது, மெட்டல் வளையல். ஒரு லைட் வெளிச்சத்துலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நல்லா கோல்டன் மாதிரியே மின்னும். தங்கத்தில் எப்படி ஒரு வளையல் போட்டோம்னா எந்த அளவுக்கு வந்து சைனிங் இருக்குமோ அதே சைனிங் வந்து மெட்டலில் வருது பாருங்கள். சில்வர்லேயும் அப்படி தான் வருது பாருங்கள். சில்வரில் என்ன சைஸ் வருதோ சில்வர்லேயும் சேம் கோல்டில் என்ன பேட்டர்ன் சைஸ் வருதோ அதே சைஸ் வரும். டுவெல்லு ஃபோர்டீனு டூவு. அப்புறம் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் டூ வராது, two point four two point six two point eight வரும். இது பாருங்கள், இதே அதே சைஸ் தான். ஒரு பாக்ஸுக்கு வந்து பெரிய பாக்ஸில் மூணு சைஸும் சின்ன பாக்ஸில் மூணு சைஸும் வரும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டஜன் வந்து நாற்பது ரூபா வருது உங்களுக்கு. பாருங்கள், இதுதான் சின்ன பாக்ஸு, இது பெரிய பாக்ஸ் பாருங்கள். நான் மூணு சைஸும் இப்படி எடுத்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். ஒரு பாக்ஸுக்கு வந்து மூணு சைஸஸ் வரும் பாருங்கள். இது பாருங்கள் மூணு சைஸஸ்ஸு. இது பாருங்கள், இது மூணுமே மூணு சைஸஸ் பாருங்கள். சின்னது, அப்புறம் பார்த்தீங்கன்னா மீடியமும், அப்புறம் பார்த்தீங்கன்னா பெருசு. டுவெல்லு டுவெல்லு ஃபோர்டீனு டூ மூணு சைஸஸ் வரும். கொஞ்சம் சைஸ் வந்து இப்படி இப்படி மாறி இருக்கனால உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் தெரியல உங்களுக்கு பாருங்கள். இது வந்து மூணும் ஒரு பாக்ஸுக்கு வந்து ஒரு பன்னெண்டு டஜன் வரும். ஒரு ரோலுக்கு மூணு டஜன் நாலு டஜன் வந்துட்டு ஒரு ஒரு ரோலுக்கு வந்து நாலு டஜன்ட்டு மூ மூணு ரோலுக்கு வந்து பன்னெண்டு டஜன் வரும் பாருங்கள். இதுலேயும் சில்வர்லேயும் அப்படி தான் வரும், கோல்டன்லேயும் அப்படி தான் வருது. அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா டூ டஜன் ரோல்னு சொல்லிட்டு அது ஒரு பாக்ஸை தனியாக வருது பாருங்கள். இது வந்து ரெண்டு டஜன் ரோல். இது வந்து நம்ம வந்து பிரித்தது கிடையாது. இது ரெண்டு டஜனுக்குன்னு தனியாக ஒரு ரோல் வருது பாருங்கள். சில்வர்லேயும் அப்படி தான் வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கோல்டுலேயும் அப்படி தான் பாருங்கள். இது ரெண்டும் வந்து சில்வர் வளையல் கோல்டு வளையல் ரெண்டும் ரெண்டு ரெண்டு டஜன் சின்ன ரோல் வரும், அந்த மாதிரி வரும். இதுவுமே உங்களுக்கு சேம் ரேட்டு தான் வரும். சில்வர்லேயும் அதே ரேட் தான் வருது, கோல்டுலேயும் அதே ரேட் தான் வருது. நான் தனியாக கவர்லேருந்து பிரித்து காட்ட பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நல்லா சைனிங் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியும். இது பாருங்கள், கவரில் இருக்கிறத விடையுமே வந்து நம்ம கவ கவர்லேருந்து பிரிச்சுட்டு வெளியே ஓப்பன் வச்சுருக்கிறது பாருங்கள். கவரில் இருக்கிறத விடையுமே இன்னும் அந்த லைட் வெளிச்சத்துக்கு வந்து இன்னும் நல்லா சூப்பராக தெரியுது. ஒரு டைமண்டில் என்ன அளவுக்கு ஒரு கலர் ஷைனிங் வருமோ, ஒரு மினிமம் வருமோ அந்த அளவுக்கு வந்து ஒரு டைமண்டில் இருக்கக்கூடிய அதே ஷைனிங் பாருங்கள். இந்த சாதாரண மெட்டல் வளையலில் வருது பாருங்க. டஜன் நாற்பது ரூபாய்க்கு வந்து எந்த அளவுக்கு ஷைனிங் கொடுத்துருக்காங்க பாருங்க. பாருங்க, ஒரு இதுலேயே வந்து நம்ம லைட் போட்டு மின்ன்ற மாதிரி உங்களுக்கு ஷைனிங் வருது பாருங்கள். Red colour, green colour, blue கலர்னு சொல்லிட்டு எல்லா கலருமே வந்து மின்ன்ற மாதிரி தெரியுது பாருங்கள். அதில் உங்களுக்கு வந்து பாருங்கள், எல்லா கலருமே வருது. இது வந்து நான் பிரித்தது வந்து ரெண்டு டஜன் வளையல் தான் பிரிச்சிருக்கேன். அது சின்ன பேக்கிங்கில் உள்ள பிரித்தது. இப்போ கோல்டே நான் பிரித்து காட்டுறேன் பாருங்கள். இதோட பாருங்கள், இதோட சைனிங் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரெண்டுமே எந்த அளவுக்கு அட்ராக்டிவாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாகவே நீங்கள் ஒரு வளையல் கையில் போட்டுட்டு கொஞ்சம் ஷேக் ஆனால் கூட வளையலோட சைனிங் வந்து அந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். நான் வச்சுக்கிறது எல்லாமே ரெண்டு டஜன் வளையலோட பேக்கிங்கு. இதெல்லாம் ஒரு கைக்கு வந்து நீங்கள் ரெண்டு டஜன் போட்டிங்கன்னா தாராளமாக போதும். ஒரு ஒரு கைக்கு ரெண்டு டஜன், இந்த கைக்கு ரெண்டு டஜன், இந்த கைக்கு ரெண்டு டஜன் போட்டாலே வந்து கை நிறையவா இருக்கும் பாருங்கள். தேவை போகிறவங்க நம்மளோட ஸ்க்ரீனில் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். சிங்கிள் டஜன் வந்து நாற்பது ரூபா உங்களுக்கு. டெலிவரி சார்ஜ் தனி. நீங்கள் பாக்ஸாக வாங்கும்போது வந்து ஃப்ரீ டெலிவரி பண்ணிக்கலாம். சிங்கிள் டஜன் ரெண்டு டஜன் வாங்கும்போது வந்து டெலிவரி சார்ஜ் தனியாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.